வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு ஆல்வலி கிழங்குல எப்படி சிப்ஸ் செய்யலான்னு பார்க்கலாம். சிப்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல இந்த தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துடணும். உங்களுக்கு அது எப்படி சீவணுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இதுக்கு மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஆல்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதில் தான் நாம் இன்னைக்கு சிப்ஸு செய்ய போகிறோம். சிப்ஸு செய்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி நாம் கிழங்க தோல் நீக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க, கை திடீர்னு வழுக்கிட போகுது. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து அருவாமனை இருந்தால் கூட அதில் கூட இதை செய்யலாம். இந்த கடைசி பகுதியை நறுக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க, தோல் சீவி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த சீவலை வச்சு இந்த பிளேடில் நீங்கள் இதை நல்லா வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி இதை நல்லா பார்த்து திருவிக்கோங்க. நல்லா சீவிக்கோங்க. கை ஜாக்கிரதைங்க, சீவும் போது இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது பாருங்க, இந்த மாதிரி சீவிக்கோங்க. இந்த ஷேப்பில் வரா மாதிரி சீவிக்கோங்க. இது பாருங்க, இந்த மாதிரி இந்த சைடில் வச்சு பண்ணுங்க, அப்போ தான் இந்த ஷேப் வரும். இல்லைனாலும் பெருசாக வந்தாலும் பரவாயில்ல, இது நம்ம வந்து ஷேப் எதிர்பார்க்க முடியாது அந்த கிழங்கோட சைஸு. வேணால் நீங்கள் இந்த மாதிரி பெருசாக வந்ததுன்னா கூட நீங்கள் இப்படி கூட ஒரு ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பெருசாக வாழைக்காய் பெருசாக வர மாதிரி வந்தால் கூட இப்படி நீங்கள் சீவி தட்டில் வச்சு நாம் எண்ணெயில் பொரிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தனியாகவே சீவி வச்சுக்கோங்க. ஏன்னா இது அப்படியே ஆயிலில் வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் நீங்கள் தனியாகவே சீவி ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு எண்ணெய் கொதித்ததும் அதில் நாம் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதனால் நீங்கள் இப்படி சீவி வச்சுட்டு நாம் எண்ணெயில் போயிட்டு பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய இதுவாக வந்துச்சுன்னா அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்படியே கூட ஃப்ரை பண்ணலாம், பெருசு பெருசாக கூட. உங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பெருசு வேண்டான்னு இந்த மாதிரி ஆஃப் ஆஃபாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீள நீளமாக கிடைக்கும். இந்த மாதிரி இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு பிளேட்டில் கொண்டு போயிட்டு நாம் எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டுடலாம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சீவியாச்சு. இது பெருசு பெருசாக வந்திருக்கு. இப்போ இதை நாம் சொன்ன மாதிரி அப்படியே பொரிச்சாலும் சரி, இல்லை இதை ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணி பொரிச்சாலும் சரி, வாங்க நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் தட்டில் சீவி வச்சுக்கிட்டேன். இப்போ வாங்க, இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் நல்லா காஞ்சோன்னு தாங்க போடணும். பாருங்க, நல்லா மேலே எழுந்து வருது பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் சீவி வச்சிருக்க பொருளை போடுங்க. இது ஒன்னோட ஒன்று ஒட்டாதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஒட்டுனா பிரிக்க முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாம் எடுக்கலாம். நான் உங்களுக்கு இதை பொங்குறது அடங்கினோன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஓரளவுக்கு பொங்குறது அடங்கிடுச்சு. இது நல்லா செவுந்து வரணும். உங்களுக்கு அந்த மாதிரி நான் வரும்போது நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா செவுந்து வரும்போது தான் நாம் எடுக்கணும். இதெல்லாம் எங்கள் அம்மா தாங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தா. குழந்தைங்க ஈவினிங்கில் ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே ஏதாவது எங்கள் அம்மா வந்து எங்களுக்காக செஞ்சு வைப்பாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சோ இல்லை வெளியில் ஏதாவது வாங்கியிருந்தா அதை வச்சோ ஏதாவது ஒன்று ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக செஞ்சு வைப்பாங்க. இல்லை லீவ் டேஸில் இருந்தாக்கா கொடுக்கறதுக்காக வைப்பாங்க. இதெல்லாம் நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ அதனால தான் இதெல்லாம் எனக்கு வந்து இப்போ இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு இதெல்லாம் உபயோகமாக இருக்குது. செய்ய தெரிகிறனால தான் வீட்டில் செஞ்சு இப்போ நம்ம சாப்பிட்றோம். அதனால நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. நமக்கு வெளியில் வாங்கி சாப்பிடணும்னு இல்லை, சில எது எதெல்லாம் நம்மளால் வீட்டில் செய்ய முடியுமோ அதெல்லாம் நாம் வீட்டிலையே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா செவந்துடுச்சு, ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்க. இதை நாம் அப்படியே எண்ணெயிலேருந்து பிரித்து எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம்.
இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸு ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இதை நான் எண்ணெயிலேருந்து பிரித்து எடுத்துட்டு இன்னும் ஒரு தடவை போடுறதுக்கு இருக்குது, அதை போடும்போது காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஏதாவது கலந்த சாதம் அந்த மாதிரி ரைஸுக்கும் இதை கொண்டு போகலாம். பசங்களுக்கு ஸ்கூலில் ஸ்நாக்ஸாகவும் இதை கொடுத்து அனுப்பலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி வீட்டில் செஞ்சு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேணும் போது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வெளியில் இந்த சிப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடாம இது எல்லாமே அவங்களுக்கு டேஸ்ட்டு தெரியும். வெறும் பொட்டேட்டோ சிப்ஸு, லேஸு இதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறதோட நாம் இந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தா இது இவ்வளோ நல்லா இருக்குமா, இதில் சிப்ஸு செய்ய முடியுமா என்னன்றதெல்லாம் இப்போ வர ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் நாம் செஞ்சு கொடுத்தாதான் அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். மரவள்ளி கிழங்குல சிப்ஸு சாப்பிட்லாம், சக்கரவள்ளி கிழங்குல சிப்ஸு சாப்பிட்லாம், பலாப்பழத்தில் சிப்ஸு சாப்பிட்லாம். இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க, இது நல்லா இருக்கும். இதை பாருங்கள், அவ்வளோதான். இது அப்படியே எண்ணெயிலேருந்து நாம் பிரித்து எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து நாம் வடிகட்டி எடுத்துடணும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கறதுனால என்ன, முதல்ல என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நாம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு எண்ணெய் போடுவோம். அப்படியே அதுலேயே போட்டு போட்டு எடுக்கிறது இல்லாமல் நாம் அன்னைக்கு அந்த எண்ணெயை யூஸ் பண்ணி அதில் நாம் செஞ்சு கொடுக்கறனால இது உடம்புக்கும் எந்த கெடுதலும் கிடையாது. நாம் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோன்றது நமக்கும் தெரியும். என்ன ஆயிலில் பண்ணுறாங்க என்ன எதுன்னே தெரியாது. அதனால் நாம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. கடையில் காசு கொடுத்தா கிடச்சிடும். பட் ஆனால் அது எப்படி செய்கிறாங்க என்ன ஏதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் நாம் அதெல்லாம் ஆராய முடியாது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செஞ்சு கொடுக்கறது நம்ம குழந்தைங்களுக்கு, வருங்கால தலைமுறையினருக்கு ரொம்ப ஹெல்த்து விஷயத்தில் இதெல்லாம் ரொம்ப நல்லது. வீட்டிலையே எதுவுமே செஞ்சு கொடுத்து பழகுங்க. இப்போ பாருங்கள், மரவள்ளி கிழங்கு சிப்ஸு நல்லா பொரிச்சு கொண்டு வந்தாச்சு. இப்போது இதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைக்கவோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா குலுக்கி விடுங்க. இது பாருங்க, நல்லா அந்த காரம்லாம் அதில் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா கலந்து விடுங்க. கையில் கூட கலந்து விடலாம், இல்லைன்னா குலுக்கியும் விடலாம். அந்த காரம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் சாப்பிட்டு காட்டுறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.